நானும் கவிதை சொல்லுவேன்.
பா, என்ன பேச்சு எதிரணியில மூணு பேரும். ஆனா நடுவர் அவர்களே ஒண்ணு சொல்றேங்க, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். குடும்பத்துல பெண் இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்கள் யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தா தான் ஆண்கள்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்கள் மண்டபத்தில் கல்யாணத்தை வைக்கிறோம். பொம்பளையால அதான் நீ சொல்ல வர்ற. இப்ப பாயிண்ட் அதானே நீ சொல்ல வர்றது. ஆம்பளை சாகிறது பொம்பளையால அதானே சொல்ல வர்ற.
அப்படியெல்லாம் இல்லைங்க, உண்மையிலே பாருங்க, நாங்க பெண்கள்லாம் வந்து கணவன் குடும்பம் குழந்தைய மட்டும் மனசுல நினைச்சிருப்போம்.
அப்படித்தான்.
அப்படி ஒரு பெண் பொறுப்பா இருக்கிறதுனால எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்? நீ எத்தனை பக்கம் போனா பீடி நாரும் பிராந்தி நாரும் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கு.
ஆ ஆ
இப்போ நாற்பத்தெட்டு நாள் அதெல்லாம் இருக்காது, நீ கவலைப்படாத.
சரி, ஏன்?
அப்படி சொல்லக்கூடாது. பிராந்தி நாரும் அப்படி சொல்லக்கூடாது.
ம்
பிராந்தி வாசனை வரும். இரநூத்தம்பது ரூபா கொடுத்து குடிச்சிருக்கும்.
சரி, ம் ம்
பீடி சுமல் வரும், சிகரெட்டு வாசனை வரும். அது குடிகாரன்னு சொல்லக்கூடாது.
ஆ
மது பிரியர்கள்,
பொம்பளை பொறுக்கிய
பொம்பளை பொறுக்கிய லேடிஸ் விரும்பி
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த பொன் கல்பாளையமால் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
பொன் கல்பாளையம் மக்கள் நிலை சம மாசு. நடுவர் அவர்களே,
நீ முதல்ல பேசு,
நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன பெசல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க. நீங்க பேசுங்க முட்டை
உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் நடுவர்களே.
எங்க சொல்லு.
அந்த கவிதையை சொல்லும் பொழுது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
ஏ நீ சொல்லு, எப்படி கைதட்டு வருதுன்னு பாக்குறேன்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க.
ஏ
நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிகர் தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா, ஈயம் பூசுன அண்டா. நானும் கவிதை சொல்லுவேன்.
பா, என்ன பேச்சு எதிரணியில மூணு பேரும். ஆனா நடுவர் அவர்களே ஒண்ணு சொல்றேங்க, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். குடும்பத்துல பெண் இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்கள் யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தா தான் ஆண்கள்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்கள் மண்டபத்தில் கல்யாணத்தை வைக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க சாதாரண மனுஷன்.
ஏ
கல்யாணம் முடிஞ்சாத்தாங்க நீங்களாம் ஒரு புருஷன்.
டேய் நான்லாம் புருஷன்டா, நீ புருஷனா? ஏன் மாட்டாடிட்டேன்.
பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் தெம்பு. அவளை நீ நம்ப வாழ்க்கையில உருப்படுவ.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு, ஒழுங்கா பேசு.
எதிரணியில இருந்து வந்து சொன்னாங்க பெண்கள்லாம் மயக்குறாங்க அப்படின்னு. உண்மையிலே ஒரு பெண் என்பவள் மயக்குபவள் அல்ல, ஒரு பெண் என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள்.
சில வண்டி ரிப்பேர் ஆகி நிக்குதே,
அது அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு பெண் வந்த பின்னாடி வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி பொறுப்போட தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கும்.
ஆஹா,
அதுதான் வாழ்க்கை.
தங்க சந்தோஷம் கிடைக்கும் நடுவர் அவர்களே. உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருப்போம். ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போடுறோம்?
யா
கட்டின புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் வேணும் தான் நடுவர் அவர்களே.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு போயிட்டே இருப்போம்.
பா உண்மையிலே நம்ம அபு சார்லாம் என்ன பேச்சுங்க. உண்மையிலே ஆண்கள் மனசுலாம் ரொம்ப பெருசு. இப்ப ஆண்களுக்கெல்லாம் ஏன் ஹார்ட் அட்டாக் வருது?
ஏன் ஏன் ஆம்பளைகளுக்கு மட்டும் ஹார்ட் அட்டாக் அதிகம் வருது?
ஏன் தெரியுமா வருது? உண்மையிலே பாருங்க, அபு சார் மாதிரி ஒரு பாசமான மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
எனக்கு தெரியாது, ஒண்ணு தெரிஞ்ச சொல்லுங்க.
அவர் மனசே ரொம்ப பெருசு நடுவர் அவர்களே.
அப்படியா?
ஏன் தெரியுமா பெருசுன்னு சொன்னேன்? ஏன் தெரியுமா ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது?
யா
அப்படியே கல்யாணம் ஆன புதுசுல பொண்டாட்டியும் மனசுல வச்சுக்கிச்சு, பொண்டாட்டியோட தங்கச்சியும் மனசுல நினைச்சுக்கிறது, எழுத்த வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, திருவிழா கூட்டத்துல பார்த்தவளையும் மனசுல நினைச்சுக்கிறது. இப்படி பெண்கள் எல்லாம் மனசுக்குள்ள ஒரு ஆம்பளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் ஆண்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. ஆனா பெண்களுக்கு வர்றதில்லை.
ஓஹோ, அப்ப மொத்தத்துல ஆம்பளை சாகிறது பொம்பளையால, அதான் நீ சொல்ல வர்ற.
ஏன் தெரியுமா?
இப்ப பாயிண்ட் அதானே நீ சொல்ல வர்றது, ஆம்பளை சாகிறது பொம்பளையால அதானே சொல்ல வர்ற.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்படித்தான்.
உண்மையிலே பாருங்க, நாங்க பெண்கள்லாம் வந்து கணவன், குடும்பம், குழந்தைய மட்டும் மனசுல நினைச்சிருப்போம். அப்படி ஒரு பெண் பொறுப்பா இருக்கிறதுனால எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்? நீ எத்தனை வயசு வரை வாழணும்னு நொப்பன்ட்ட கேட்டுப்பாரு. அவன் தான் வேதாரண்யத்திலேருந்து திருச்செந்தூர் கூட்டிட்டு போவான்.
ஆனா உண்மையில நடுவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படியா?
ஆமாங்க, மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
ஓஹோ,
எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு நடுவர் அவர்களே.
அவர் விதி பலன் அது.
அப்படியே காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்கக்குட்டி அப்படிம்பாரு.
முக்கா புதையில இருந்திருப்பான்.
எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியை தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அதுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கும்.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர் அவர்களே.
நீ கேர பின்றது இல்லையே.
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நிப்பேன் பாருங்க.
யார் நீங்க?
ஆமா, அப்படியே நின்று, யாத்தான் டெய்லி காலையில ஏழு மணிக்கெல்லாம் என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா முஞ்சிங்கிறது.
என்னதான் விடியா முஞ்சியா நாங்கள் பெண்கள் இருந்தாலும் கூட அப்படி பொறுப்பான பெண்கள் இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த எங்க பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போய் பாருங்கங்க, அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷன் மேல உள்ள பாசம் மணக்கும்.
பூ மணக்கும்,
அப்படியே ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்பிராக்கு நாரும், இப்படி நாத்த முடிச்ச குறுப்பு நீங்க.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
ஆமா, ம் ம் ஆமா,
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை உழைக்கிறதுனால மணக்குது, இல்லைன்னா நாரி போயிருந்து தெரிஞ்சுக்க. ஆண்கள் பக்கம் போனா பீடி நாரும் பிராந்தி நாரும்.
ஆ ஆ
கும்பாபிஷேகம் பண்ணிருக்கு இப்போ நாற்பத்தெட்டு நாள் அதெல்லாம் இருக்காது, நீ கவலைப்படாத.
சரி.
அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்?
பிராந்தி நாரும் அப்படி சொல்லக்கூடாது.
ம்
பிராந்தி வாசனை வரும்.
இரநூத்தம்பது ரூபா கொடுத்து குடிச்சிருக்கும்.
சரி.
பீடி சுமல் வரும், சிகரெட்டு வாசனை வரும்.
ம் ம்
அது குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்,
ஆ பொம்பளை பொறுக்கிய,
பொம்பளை பொறுக்கிய லேடிஸ் விரும்பி, இனியவன் திருடன பொருள் விரும்பி என்ன சொக்க வச்சவளே அந்த வாழத்தொப்புக்குள்ளே என்ன வசிகம் செஞ்சவளே அப்படியே வளைச்சு போட்டவளே.
சுகர் உள்ளவங்களை தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே.
ஏன் பண்ணுவோம் இப்ப இதை முடி ஏ
ஆனா நடுவர் அவர்களே, எங்க அத்தா போன வாரம் வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்தாருங்க.
ஏன்
இப்படித்தான் நானும் கேட்டேன், யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடி வர்றீங்களேன்னு பதறி போய் கேட்டேன். அதுக்கு சொன்னார், என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
நாயா துரத்துச்சு?
ஐயோ நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சா அத்தா அப்படின்னு கேட்டேன். கடிக்க வந்துச்சுடி, உங்ககிட்ட ஆதார கடை காட்டினே திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டார்.
அது உண்மைதான். ஒன்று சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க, யார் யாரெல்லாம் அழகாக இருக்கோம்னு கர்வமாக இருக்கீங்களோ அவங்க பூரா உங்கள் ஆதார் அட்டையை எடுத்து பாருங்க, கருவம் கலைஞ்சிரும். ஆதார் எடுக்கும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஸ்கூலில் பத்து மணிக்கு ஆதார் எடுக்க வர்றாங்க, எல்லாரும் வந்துருங்க. இந்த பெண்கள்லாம் பட்டு சேலை கட்டி செயின் போட்டு ரெட்டை படம் போட்டு எல்லாம் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க. உட்காந்தோன்னு எடுத்தாச்சு போன்ட்டுருவான். என்னடி ரெடி சிரியெல்லாம் சொல்லாமல் எடுத்து விட்டாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கூட வந்து சேரும். பிரித்து பார்த்தோம்னா சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க. இதான் வாழ்க்கை. ஆ
ஆனா உண்மையில எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க நடுவர் அவர்களே, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க.
ஆ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, அதனால பீச்சு கூட்டிகிட்டு போவார்.
ஆமா,
எங்கள் ஊர்ல எல்லாம் குளத்துக்கரை தான் இருக்குது, குளத்துக்கரைக்கு தான் கூட்டிகிட்டு போவோம்.
எங்கேயோ கூட்டிட்டு போய் பொண்டாட்டியை சமாதானப்படுத்தினா சரி, அப்படி பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலையை அப்படியே வருடி விட்டு,
ஆ ஆ எது அந்த நூடுல்ஸ் மண்டையவா? எங்க உங்கள் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் இதுக்கு என்ன குறைச்சல்?
இது என்னடா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரட்ச மாதிரி இருக்குது. என்ன குறைச்சனா இருக்கிறதே எவ்வளவுன்னு குறைச்சதானே, அப்புறம் என்ன இதில் கூந்தல்?
உண்மையிலே பாருங்க, அப்படியே தலையை வருடி விட்டு அப்படியே கவிதை சொல்லுவாரு பாருங்க.
ஆ
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலை நீ செல்லம் அப்படின்னாரு.
ஆ
நான் கேட்டேன், நான் அவ்வளோ அழகா இருக்கேனா அத்தா அப்படின்னு. சனியனை அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டேன்னாரு.
நீனு தான் வந்ததுலேருந்து இந்த பக்கத்தையே மறைச்சு விட்ட.
ஆனா என்னதான் கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டையா இருந்தாலும் கூட அப்படி பொறுப்பா இருக்கிற பொன் குடும்பத்துல இருக்கும் பொழுது அந்த பெத்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தும் பாருங்க.
ஆ நீ உட்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் வீடும் நாடும் சிறக்கிறதுக்கு மிக காரணம் பெண்களுடைய பொறுப்பே, பெண்களுடைய பொறுப்பே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு பாட்டு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.